பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்கள் காந்தியடிகள், ரெட்டமலை சீனிவாசன், அம்பேத்கர். மயிலை சின்னத்தம்பி ராஜா அவர்களின் காலம் 1883 1943. MC ராஜா என அழைக்கப்பட்டவர் மயிலை சின்னத்தம்பி ராஜா. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் மயிலை சின்னத்தம்பி ராஜா. மயிலை சின்னத்தம்பி ராஜா சென்னை சட்டசபையில் நீதி கட்சியின் துணைத் தலைவராக செயல்பட்ட ஆண்டு 1920 முதல் 1926. ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரர் என்னும் வார்த்தைகளை பயன்படுத்துமாறு பரிந்துரைத்தவர் மயிலை சின்னத்தம்பி ராஜா. இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் மயிலை சின்னத்தம்பி ராஜா. இந்தியாவின் முதல் தொழில் சங்கம் சென்னை தொழிலாளர் சங்கம். சென்னை மாகாணத்தில் தொழிலாளர்கள் சங்கம் அமைப்பதில் முன்முயற்சி மேற்கொண்டவர்கள் சிங்காரவேலர், பி. வாடியா, திருவிக்கா. சென்னை தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1918. அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் பம்பாய். அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற நாள் 31/10/1920. மா. சிங்காரவேலரின் காலம் 1860 முதல் 1946. Karl Marx, Charles Darwin, Herbert Spencer, Albert Einstein ஆகியோரின் கருத்துக்களை தமிழில் வடித்தவர் மா. சிங்காரவேலர். தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் சிங்காரவேலர். தமிழ் இசை வரலாற்றை முறையாக கற்றாய்ந்து பழந்தமிழர் இசை முறையை மீட்டுருவாக்கம் செய்ய முயன்றவர் ஆபிரகாம் பண்டிதர். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் ஆபிரகாம் பண்டிதர். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பு தஞ்சாவூரில் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1912. முதல் தமிழிசை மாநாடு நடத்தப்பட்ட ஆண்டு 1943. இந்திய பெண்கள் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1917. இந்திய பெண்கள் சங்கம் தொடங்கப்பட்ட இடம் அடையாறு. இந்திய பெண்கள் சங்கத்தை தொடங்கியவர்கள் Annie Besant, Dorothy Jinarajadasa, Margaret Cousins. அகில இந்திய பெண்கள் மாநாடு நடந்த ஆண்டு 1927. கடவுளுக்கு சேவகர்களாக இளம் பெண்களை இந்து கோவில்களுக்கு அர்ப்பணிக்கும் வழக்கம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தேவதாசி முறை. மதராஸ் தேவதாசி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1947. சென்னை சட்டமன்றத்தில் சென்னை மாகாணத்தில் இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது என்னும் மசோதா அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1930. சென்னை மாகாணத்தில் இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது என்னும் மசோதாவை அறிமுகப்படுத்தியவர் முத்துலட்சுமி அம்மையார். தேவதாசி முறைக்கு உதவி செய்கிற குற்றத்தை செய்வோருக்கான சிறை தண்டனை 5 ஆண்டுகள். தேவதாசி ஒழிப்பு மசோதா சட்டமாக மாறுவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆனது? 15 ஆண்டுகள் ஆனது.
இந்தியாவைச் சேர்ந்த சமூக சீர்திருத்தவாதிகளின் முன்னோடி ராஜா ராம்மோகன் ராய். 1709இல் தரங்கம்பாடியில் சீகன் பால்கு ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவினார். குடியரசு சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் சமயம் அகற்றப்பட்டு அவ்விடத்தில் பகுத்தறிவாதம் வைக்கப்பட வேண்டும் என பெரியார் விரும்பினார். 1893இல் ஆதி திராவிட மகாஜன சபையை இரட்டைமலை சீனிவாசன் நிறுவினார். இந்தியாவின் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் 1918இல் உருவாக்கப்பட்டது. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய பணியாளர் தேர்வு வாரியம் நீதி கட்சியால் நிறுவப்பெற்றது. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் MC ராஜா. புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் FW Ellis ஆவார். மறைமலை அடிகள் தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை என கருதப்படுகிறார். தேர்தல் அரசியல் பெண்கள் பங்கேற்பதை முதலில் அங்கீகரித்தது நீதி கட்சி. சூரிய நாராயண சாஸ்திரி எனும் பெயர் பரிதிமாற் கலைஞர் என மாற்றம் பெற்றது. ஆபிரகாம் பண்டிதர் தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் முத்துலட்சுமி அம்மையார் ஆவார்.